Hi friends, இன்னைக்கு வந்து மாருதியில வந்து மாருதினால நமக்கு என்ன தெரியும்? ஒரு பட்ஜெட் பேஸ்டான வெஹிக்கிள்ஸ், நல்ல ஒரு மார்க்கெட் ஷேர் உள்ள வெஹிக்கிள், ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ்ல இருக்கும். அட் the same time வந்து சர்வீஸ் வந்து எல்லா இடங்கள்லையும் கிடைக்கும். அதுதான் ஸ்பெஷாலிட்டி ஆஃப் மாருதி. மாருதி வந்து இனிஷியலா வந்து ஒரு it was started as a government ப்ராஜெக்டா ஆரம்பிச்சாங்க. அது பிறகு வந்து நிறைய டெக்னாலஜிக்கல் ப்ராப்ளம் நம்ம கிட்ட இருந்ததுனால சுசுகியோட வந்து அந்த டெக்னிக்கல் சப்போர்ட்ஸ் எடுத்து தான் மாருதி சுசுகியா மாறுச்சுன்றது ஹிஸ்ட்ரிலாம் உங்களுக்கு தெரியும். ஸோ இன்னைக்கும் வந்து almost fifty two to fifty eight percent car சேலுடைய market share வந்து மாருதி கிட்ட தான் இருக்கு, மாருதி சுசுகி கிட்ட தான் இருக்கு. ரீசன்ட் டைம்ஸ் அவங்க என்ன பண்றாங்கன்னா இந்த எக்கனாமிக் செக்மெண்ட் அடுத்து பிரீமியம் செக்மெண்ட்டா ரெண்டா கொண்டு வராங்க. அதுல வந்து பிரீமியம் செக்மெண்ட்ஸ் ஆஃப் கார்ஸ்ல எல்லாமே கொஞ்சம் அட்வான்ஸ்டு டெக்னாலஜிஸ்லாம் என்ஜின்லையும் அந்த பாடி ஷேப்பிங்லையும் எக்ஸ்ட்ரா அதுக்கு அந்த சேஃப்டி மெஷர்ஸ்க்கான விஷயங்கள்லாம் வந்து இந்த நெக்ஸான்ற அந்த பிரீமியம் செக்மெண்ட் ஷோரூம்ல கொண்டு போயிட்டாங்க. நார்மலாவே இந்த மாருதி எயிட் ஹண்ட்ரட், ஆல்டோ, செலிரியோ இந்த மாதிரி வெஹிக்கிள்ஸ்லாம் இருந்துச்சு பார்த்தீங்களா, மாருதி ஆம்னி, இது போன்ற வண்டிகள் எல்லாமே வந்து மாருதி ஸ்விஃப்ட் வரைக்கும் அரேனான்னு ஒரு ஷோரூம் இருக்கு, அவங்க அதை கொண்டு போயிட்டாங்க. இப்படிதான் இருந்தது. இப்படிதான் கொஞ்சம் ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸா ஆப்ரேட் ஆயிட்டு இருக்கு. அதுல இப்ப என்னன்னா இந்த விக்டோரிஸ் அப்படின்னு இப்போ ஒரு வண்டியை லான்ச் பண்றாங்க. இப்பதான் ஒரு த்ரீ டேஸ் பேக் வந்து விக்டோரிஸ்ன்ற ஒரு வெஹிக்கிள் வந்து மாருதி அரேனா, இந்த பட்ஜெட் பேஸ்டான கார்களை விற்கக்கூடிய இந்த அரேனா ஷோரூம்ல வந்து இந்த விக்டோரிஸ் அப்படின்ற அந்த மாடலை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இது வந்து செவன் சீட்டரா தான் இருக்கும் அப்படின்னு தான் நிறைய பேர் நினைச்சிருந்தோம். அதான் செவன் சீட்டர் கிடையாது, அது ஃபைவ் சீட்டர் தான். இதுல என்ன ஒரு பெரிய ஆடட் அட்வான்டேஜா நிறைய விஷயம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த நெக்ஸால சொல்லப்பட்ட அந்த பிரீமியம் செக்மெண்ட்டுக்கான எல்லா விஷயத்தையும் இதுல கொடுத்துருக்காங்க. அதுதான் வந்து ஒரு பெரிய பிளஸ்ஸா அந்த விஷயத்த இந்த வண்டியில நம்ம பார்க்கணும். இதுல அந்த ஃபோர் வீல் டிரைவ், அதே மாதிரி அலெக்சா, இந்த ஃப்ரண்ட் வந்து பானட்டோட அந்த ஷேப் ஆகட்டும், அந்த சைட் லைன் டோர்ஸோட டிசைன் ஆகட்டும், பின்னாடி கொடுத்துருக்க அந்த டைனமிக் மாடல்ல வந்து அந்த கொடுத்துருக்க அந்த எல்இடி சிஸ்டம் ஆகட்டும், ஃப்ரண்ட்ல இருக்க அதே மாதிரி ஹெட்லைட்ல வந்து அந்த எல்இடி கொடுத்துருக்க விஷயம் எல்லாமே உண்மையிலேயே ரொம்ப சூப்பர்பா பண்ணியிருக்காங்க. ஒரு பிரீமியம் செக்மெண்ட் வெஹிக்கிள் மாதிரி தான் இருக்கு. மற்றபடி என்ஜின்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க பிரெசா எர்டிகால என்ன இருக்கோ அதே விஷயம் தான். இதுல ஒரு அஞ்சாறு ஃபீச்சர்ஸ் வந்து ரொம்ப எக்ஸலண்டா பண்ணியிருக்காங்க. அது வந்து ஃபர்ஸ்ட் வந்து அந்த ஷேப், அந்த காரோட ஷேப் பின்னாடி வந்து கொஞ்சம் அந்த டவுன் பண்ண மாதிரி இருக்கிறது வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ரேஞ்ச் ரோவர் மாடல் லுக் கொடுக்குற அளவுக்கு அது பண்ணியிருக்காங்க. கிராண்ட் விட்டாரா மாதிரி பின்னாடி இருக்க மாதிரி தெரிஞ்சாலும் அதனோட டிசைனிங் வந்து ரொம்ப எக்ஸலண்டா. லாஸ்டா அந்த ஃபோர்த் ஜென்ரேஷன் ஆஃப் ஸ்விஃப்ட்லயே நம்ம பார்த்தோம், அந்த சைடு அந்த குரூவ் கட்டிங் எல்லாம் கொடுத்தது, அந்த டிசைனிங் கொடுத்ததெல்லாம் ரொம்ப எக்ஸலண்டா பண்ணியிருந்தாங்க. பென்ட்லி மாடல்ல பண்ணியிருந்தாங்க.
லீ கூப்பர் மாடல்ல பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி அடுத்த லெவல்ல ஒரு டிசைனிங்ல வந்து ஒரு பெரிய ஒரு பிரேக் த்ரூ கொடுத்த மாதிரி இருக்கு இந்த விக்டோரியஸ் மாடல். ரொம்ப எக்ஸலண்டா இருக்கு. ஸோ இந்த விக்டோரியஸ் மாடல்ல ரெண்டு வருஷத்துக்கு முன்ன இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க மஹிந்திரா அதெல்லாம், இந்த அலெக்சா அதெல்லாம் இதுல கொண்டு வந்திருக்காங்க. ஃபிஃப்டி எயிட் எல்இடி கொடுத்துருக்காங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியான ஒரு விஷயமா இருக்கு. அதே மாதிரி இந்த டேஷ்போர்ட்ஸ்ல டபுள் டியூவல் கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த டிஸ்பிளே, அதே மாதிரி எயிட் ஸ்பீக்கர்ஸ் வித் ஊஃபர், அதெல்லாம் வந்து ரொம்ப பக்காவா பண்ணியிருக்காங்க. இந்த interiors as well as the exterior everything is very nice. இது வரைக்கும் மாருதி இந்த அரேனா ப்ராடக்ட்ஸ்ல இன்ட்ரடியூஸ் பண்ணாத விஷயம் அடாஸ். இந்த அடாஸ் பிரேக்கிங் சிஸ்டம் வந்து இதுல பண்ணிருக்கிறது வந்து உண்மையிலே ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். ஒரு பட்ஜெட்ரி மாடல்ல இந்த அடாஸ் சிஸ்டத்தை கொண்டு வந்து இந்த இம்ப்ரூவைஸ்டா இதை வந்து மக்கள்கிட்ட கொடுத்துருக்கிறது வந்து ஒரு பெரிய வரவேற்பு கொடுக்கும் அப்படின்னு தான் நான் நம்புறேன். ஒரு ஈஸ்தட்டிக் லுக் கம்பேரிட்டிவ்லி இது வரைக்கும் வந்த மாடல்லே வந்து the best மாடலா இந்த வண்டி இருக்கும் தான் நினைக்கிறேன். இதனுடைய காம்படிஷன் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தோம்னா, இது வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து பிரெஸா அண்ட் கிராண்ட் விட்டாரோடைய பிசினஸ் தான் கிராப் பண்ணும். First thing. The other fifty percent எப்படி இருக்கும் அப்படின்னா, கொஞ்சம் செக்மெண்ட் நல்ல இப்போ ஹை ரைடர் அந்த மாதிரி வண்டிங்களாம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மார்க்கெட்டையும் இது இழுக்கிறதுக்கான ஒரு விஷயம் இந்த லுக்ல இருக்கு, அந்த சேஃப்டி மெஷர்ஸ்ல இருக்கு. இந்த இந்த வந்து இந்த கிராஷ் இதுல அந்த சர்டிபிகேட்ல வந்து ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் வாங்கிட்டு இருக்காங்க. ஏன்னா மாருதி வந்து அந்த அளவுக்கு ரேட்டிங்ல வாங்கல. ஏன்னா வந்து பாதுகாப்பு இல்லாத ஒரு வண்டி அப்படின்ற மாதிரி தான் காமனாவே எல்லா மக்கள்கிட்டயுமே போயிருக்கும். அந்த கிராஷ் சர்டிபிகேட்ல வந்து பெருசா வந்து மாருதி பெரிய லெவல்ல அச்சீவ் பண்ணது கிடையாது. ஆனா இது வந்து இனிஷியலாவே வந்து ஃபைவ் ஸ்டார் வாங்கியிருக்கிறதுனால ஸோ கம்பேரிட்டிவ்லி நீங்க மற்ற அந்த மாரிஸ் கேஜ் கேரேஜ் இந்த வண்டிங்களோட எல்லாம் கம்பேர் பண்ணும்போது இந்த வண்டியோட சேல் வந்து இந்த ஃபிஃப்டி பர்சன்ட்ல இன்க்ரீஸ் ஆகும்னு நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பலாம். எல்லாத்தையும் மோர் ஓவர் பட்ஜெட் பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியா இருக்கு. டுவெல் டு எயிட்டீன் தான் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஹை எண்டா இருந்தாலும் ஒரு பேசிக் எல்எக்ஸ்ஐ, விஎக்ஸ்ஐ, ZXi இது மூணு தான் வரும். ஏன்னா அரேனா செக்மெண்ட்ன்றதுனால. ஸோ டுவெல் தான் ஸ்டார்டிங்கா இருக்கலாம். மேபி இப்போ அந்த டென் பர்சன்ட் ஸ்லாஷ் இருக்கு ஜிஎஸ்டில அப்படின்னும் பொழுது இன்னும் கூட ப்ரைஸ் குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ விக்டோரிஸ் மாடல் வந்து உண்மையிலே வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு பிரேக் த்ரூ கொடுக்கும். மாருதி செக்மெண்ட்ல இது வரைக்கும் வந்த வண்டிகள்லேயே வந்து இன்னும் ஒரு அடுத்த லெவல் ஆஃப் சேலை நோக்கி இந்த வண்டி போகுன்றது தான் என்னோட நம்பிக்கை. அதுதான் வந்து ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி இருக்கிறவங்க எல்லாருமே பாக்குறாங்க. என்ன என்ஜின்ல எல்லாம் வந்து ஒன்றும் பெரிய சேஞ்சஸ் கொண்டு வரல. பிரெசால என்ன இருக்கோ, எர்டிகால என்ன இருக்கோ அதே தான் பண்ணியிருக்காங்க. சிஎன்ஜியை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணா, சிஎன்ஜி வந்து நிறைய இடத்த ஆக்குபை பண்ணிக்கும், பூட்ல ஸ்பேஸ் ஆக்குபை பண்ணிக்கும் நிறைய வண்டிகள்ல. மாருதி வண்டி எது வண்டி எந்த வண்டி எடுத்துக்கிட்டீங்கனாலும். ஆனா இதுல அதுல என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, பேக்ல ரியர்ல என்ஜினுக்கு கீழே ஒரே சிலிண்டர் ஸ்பிளிட் பண்ணி ரெண்டா பண்ணி கொடுத்துருக்கிறதுனால வந்து பூட்லெக் ஸ்பேஸ் வந்து நமக்கு நல்லா கிடைக்கிறதுக்கு இந்த வண்டியில ஒரு பெரிய வாய்ப்பு உருவாக்கி கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு விஷயத்துல நம்ம பாராட்டலாம். மைலேஜ் ரொம்ப எக்ஸலண்ட் மைலேஜ் சொல்லியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் ஒரு டுவெண்ட்டி செவன் வரைக்கும் சொல்லியிருக்காங்கன்றது ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்படுது. மைலேஜ், அந்த சிஎன்ஜியோடைய அந்த சிலிண்டர் உடைய அந்த லொகேஷன், அந்த aesthetic look, exterior both interior எல்லாமே வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த பின்னாடி இருக்க அந்த அந்த டைனமிக் அந்த எல்இடி பேக் லைட்லாம் வந்து ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. அதனால வந்து ஒரு ஒரு பெரிய லெவல்ல வந்து சேல்ல ஒரு ரீச் ஆகும் அந்த மாடல் அப்படின்றது தான் என்னோட பார்வையா இருக்கு. பார்ப்போம், let's see.